ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே மனம் சோர்ந்து போய் ஒரு பெரிய சவாலை சந்திக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில வந்து வேதம் சொல்லுது, ஒரு தூதன் கொடுக்கிற இல்லைன்னா ஒரு பரலோகத்திலேருந்தே வருகிற ஒரு பெலன் வந்து அவருக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. அந்த பெலன் வந்து அவருக்கு அவருடைய கூட இருக்கிறவங்களால கொடுக்க முடியல, சீடர்களால கொடுக்க முடியல. அதனால தான் ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், என்னோடு கூட நீர் ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறார். அப்போ ஆண்டவருக்கு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு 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 மனிதன் வந்து சோர்ந்து போகும்போது பின்னாடி அவர்களை பலப்படுத்துறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். மோசேயை குறித்து வேதம் சொல்லுகிறது, மோசே வந்து தன்னுடைய கைகளை உயர்த்தி பிடித்திருக்கும் போது இஸ்ரவேல் மேற்கொண்டார்கள். ஆனா மோசேயினுடைய கைகள் கீழே தளரும் போது வந்து ஆப்போசிட்ல இருக்கிற மற்றவர்கள் மேற்கொண்டார்கள், அந்நிய ஜனங்கள் மேற்கொண்டார்கள். உடனே ஆரோனும் ஊரும் ரெண்டு பேரும் வந்து ஒரு கல்லை தூக்கி வச்சு மோசேயினுடைய கையை உயர்த்தி பிடிக்கும் போது இஸ்ரவேல் ஜெயித்தார்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ இந்த ரெண்டு பேருடைய ஊழியம், இந்த ஆரோன் ஊர் இவர்களுடைய ஊழியம், ஆண்டவர் வந்து இந்த ஊழியத்தை நம்ம நிறைய பேருடைய தலையின் மேல ஆண்டவர் வச்சிருக்கிறார். என்ன ஊழியத்தை வச்சிருக்கிறாருன்னா, இன்னொருத்தரை பலப்படுத்துகிற ஊழியத்தை ஆண்டவர் நம்ம மேல வச்சிருக்கிறார். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் வந்து இந்த கிருபையை ஆண்டவரிடத்துல கேட்கணும். என்ன கிருபையை கேட்கணும்னா, ஆண்டவரே இன்னொருத்தரை பலப்படுத்தக்கூடிய ஒரு கிருபையை எனக்கு தாங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்கணும். அப்போ சீடர்களிடத்துல ஆண்டவர் அதை எதிர்பார்த்தார், அது ஆண்டவருக்கு கிடைக்கல. அப்போ அவர்களுடைய கண்கள் நித்திரை மயக்கமா இருந்ததுனால வேதம் சொல்லுது, அவங்க இப்போ ஆண்டவர் அடுத்து சொல்றாரு, அவ்வளவுதான், நீ நான் இப்ப பலம் அடைஞ்சிட்டேன், எனக்கு பலன் கிடைச்சிருச்சு, இனி நீங்க தூங்கி இளைப்பாருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இனி என்ன பலப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, பரலோகத்திலிருந்து ஒரு பலன் வந்து எனக்கு கிடைச்சிருச்சு, இனி பலப்படுத்த வேண்டாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. அப்போ ஒரு அவயவம் பாடும் போடும் போது இன்னொரு அவயவம் சேர்ந்து பாடுபடுது அப்படின்னு சொல்றதனுடைய அர்த்தம் இதுதான். ஒருத்தரை வந்து கீழே பிடிச்சி இழுக்கிறது நம்முடைய வேலை அல்ல. நம்ம பேசும்போது ஒருத்தங்க அஃபண்ட் ஆகிறது நம்ம மேல இருக்கிற அபிஷேகம் அல்ல. நம்ம பேசும்போது ஒருத்தர் வந்து காயப்படக்கூடாது. ஒரு நம்ம பேசும்போது ஒருத்தர் வந்து வாழ்க்கையே வெறுத்து போகிற அளவிற்கு மாறிடக்கூடாது. ஒருத்தரை நம்ம உடைச்சிடக்கூடாது. ஒருத்தரை வந்து நம்ம ரொம்ப மனதை காயப்படுத்திடக்கூடாது. அதற்கு மாறாக ஆண்டவரிடத்துல என்ன கேட்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே பலருடைய வாழ்க்கையை பலப்படுத்துகிற ஒரு அபிஷேகத்தை எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு நீங்க கேட்கணும். ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வேதத்துல வாசிக்கும் போது எங்கேயாவது ஒரு இடத்துல ஆண்டவருடைய வார்த்தைகள் யாரையாவது ஒருத்தரை உடைச்சு நான் ஒன்றும் இல்லாதவன் அப்படின்னு அவங்களுக்குள்ளே ஒரு இன்ஃபீரியாரிட்டி வருகிறது மாதிரி யாருடைய வாழ்க்கையாவது அப்படி அமைஞ்சிருச்சுன்னா கேட்டா யாருடைய வாழ்க்கையுமே அப்படி அல்ல. அவரிடத்துல ஒன்றும் இல்லைன்னு வந்தாங்க, அவரிடத்துல ரொம்ப மன வருத்தத்தோட வந்தாங்க, அவ்வளவுதான் நாங்கள் ஒன்றும் இல்லை இனி எழும்பவே முடியாதுன்னு வந்தாங்க. ஆனா அவருடைய வார்த்தைகள் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா அவர்களை வந்து கட்டிருச்சு, நிறுத்திருச்சு. வேதம் சொல்கிறது, விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு லேடியை கொண்டு வந்து அவருக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. எல்லாருடைய வார்த்தைகளும் வந்து அந்த லேடியை வந்து ரொம்ப ரொம்ப காயப்படுத்தி ரொம்ப கஷ்டப்படுத்துது. அப்படின்னு சொன்னா, நீ குற்றம் பண்ணுன, நாங்க அதை பார்த்துட்டோம், மோசையினுடைய நியாயப்பிரமாணத்தின்படி நீ உயிரோடு இருக்கக்கூடாது, உன்னை கல்லறிஞ்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லி நீ எல்லாம், அவங்க அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க, நீ எல்லாம் எனக்கு ஒரு பிள்ளையா, உன்னை பிள்ளையா பெத்ததுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஒருவேளை அவர்களுக்கு கணவனா இருந்திருந்தா அவர் என்ன சொல்லியிருப்பாரு, சார் உன்னை போய் நான் கல்யாணம் பண்ணணும் பாரு. எல்லாருடைய வார்த்தையும் வந்து அந்த லேடியை வந்து அப்படியே உடைக்குது, எல்லாருடைய வார்த்தையும் உடைக்குது. தப்பு பண்ணாங்க தான், உண்மைதான், மிஸ்டேக் அவர்களுடைய தான். ஆனா வேதம் சொல்லுது, அங்க இருக்கிற எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களில் பாவம் இராதவன் எவன் அவன் முதல்ல கல்லறிய கடவன் அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் அனுப்பி விட்டுறாரு. அனுப்பி விட்டுட்டு அவங்க அவர் ஆண்டவர் திட்டல, நம்மளா இருந்தா எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு, இது ஒரு நீதி சிலருக்கு, எல்லாருக்கும் முன்னாடி வச்சு திட்ட மாட்டாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா மறைவிடத்துல வச்சு எல்லாரும் போனதுக்கு அப்புறம், இது ஒரு நீதி, இது ஒரு வித்தியாசமான நீதி. நம்மும் அப்படிதான், ஏதாவது தப்பு பண்ணோம்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா, எல்லாருக்கும் முன்னாடி வச்சு எதுக்கு திட்டுறீங்க, என்ன எதுக்கு அப்படி திட்டுறீங்க, என்ன வந்து தனியா திட்ட வேண்டியதானே, நான் என்ன வேணாலும் கேட்டிருப்பேனே, இது ஒரு நீதி. அப்போ நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா, எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு ஆண்டவர் வந்து அவங்கள திட்டலாம், சத்தம் போடலாம், என்னக்கு இப்படி பண்ணிட்டு திரியிற, உனக்கு தான் நல்ல குடும்பம் இருக்குல்ல, உனக்கு தான் நல்ல அம்மா அப்பா இருக்குல்ல, நீ இந்த மாதிரி வேலையை பார்க்கலாமா அப்படின்னு கேட்கலாம். ஆனா வேதம் சொல்லுது, ஏற்கனவே இருக்கிற அந்த வலியில திரும்பவும் ஆண்டவர் வந்து அப்படி சொல் செய்ய நினைக்கல. ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியும், ஸ்திரீயே உன்னை யாருமே கல்லறியலையா அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, ஆமா ஆண்டவரே, யாருமே என்ன கல்லறியலை. உடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நானும் உன்னை நியாயத்துக்குள்ள நான் என்ன பண்ணல, நானும் உன்னை உன்னை வருத்தப்படுத்தலை, உன்னை கஷ்டப்படுத்தலை, நீ போ, நீ போகலாம். ஆனா இனி என்ன பண்ணாத அப்படின்னு சொன்னா, இனி பாவம் செய்யாது. இந்த ஒரு வார்த்தை அவளுடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க அப்படியே மாற்றி, அதற்கு பிறகு ஆண்டவர் ஒரு வீட்டில் இருக்கும்போது அவர்களுக்கு பரிமள தைலத்தை பூசுகிற அளவுக்கு அவங்க வாழ்க்கை மாறிடுச்சு. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம நிறைய பேருடைய நாவுல பட்டயம் இருக்குது, நம்ம நிறைய பேருடைய நாவுல வந்து மனுஷங்களை கொல்லுகிற சக்தி இருக்குது. வேதம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்கிறது. அப்போ நிறைய பேருடைய வாயில என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னொருத்தரை கட்டுகிற ஆயுதம் அல்ல, நிறைய பேரை அழிக்கிற பட்டயம் இருக்கு. அதனால இன்றைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல இந்த நூறு நாட்களும் ஆண்டவர் நமக்கு நிறைய வாக்குத்தத்தத்தை கர்த்தர் தந்துட்டே இருக்கிறார். ஆனா இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு நிறைவேறணும்னா நம்மிடத்துல ஆண்டவர் சில பரிசுத்தத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்போ ஆண்டவர் எதிர்பார்க்கிற முதல் பரிசுத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என்ன என்னை பயன்படுத்துங்க, என்னை பயன்படுத்துங்க. எதுக்கு பயன்படுத்துங்கன்னா, என்னுடைய நாவு பலரை கட்டி எழுப்புகிற ஒரு சக்தியா மாறணும், சக்தியா மாறணும். இந்த அபிஷேகத்தை நீங்க வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இன்னொருத்தரை கட்டுறது மட்டும் கிடையாது, நீங்க உங்களையே கட்டுகிற அளவுக்கு அபிஷேகத்தை ஆண்டவர் தருவார்.